Agarayalini என்ற பெயர் தமிழின் இனிமையான ஒலியையும் பெண்மையின் அழகையும் ஒன்றாக இணைத்து வைத்திருக்கும் ஒரு அற்புதமான பெயர். பெயரின் பொருள்: அகரம் தமிழ் எழுத்துக்களின் முதல் எழுத்து. இது அறிவு, ஆதியை குறிக்கும். யாழ் ஒரு வகை இசைக்கருவி. இது இனிமையான இசையை குறிக்கிறது. இனி பெண்மையை குறிக்கும் ஒரு சொல். மொத்தத்தில் அகரயாழினி என்றால் அறிவுமிக்க இசைமங்கை அல்லது தமிழின் இனிமையான இசையை கொண்ட பெண் என்று பொருள். பெயரின் சிறப்புகள்: தமிழ் பாரம்பரியம், தமிழ் எழுத்துக்கள், இசைக்கருவி ஆகியவற்றை உள்ளடக்கியதால் இது பாரம்பரியமிக்க தமிழ் பெயராகும். அறிவு மற்றும் கலை, அறிவு, இசை ஆகியவற்றை குறிப்பதால் இந்த பெயர் பெற்ற பெண் அறிவுமிக்கவள், கலை ஆர்வம் கொண்டவள் என்பதை குறிக்கிறது. அழகு, பெண்மையை குறிக்கும் சொல் இதில் இருப்பதால் பெண்ணின் அழகையும் குறிக்கிறது. பெயருக்கு ஏற்ற பண்புகள்: அறிவு, தமிழின் முதல் எழுத்தான அகரம் இதில் இருப்பதால் அறிவுமிக்கவர்களாக இருப்பார்கள். கலை ஆர்வம், யாழ் என்பது இசைக்கருவியை குறிப்பதால் இசை, நடனம் போன்ற கலைகளில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இனிமை, பெண்மையை குறிக்கும் சொல் இதில் இருப்பதால் இனிமையான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அகரயாழினி என்ற பெயர் ஒரு பெண்ணுக்கு வைக்கப்படும் மிகவும் பொருள்மிக்க மற்றும் அழகான பெயர்களில் ஒன்றாகும். இந்த பெயர் பெற்ற பெண்கள் தங்கள் வாழ்நாளில் பல நல்ல பண்புகளை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.